அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், வீட்டில் எந்த திசையில் தலை வைத்து படுத்து தூங்கினால் வாழ்க்கையில் 100% முன்னேற்றம் அடையும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. விருச்சிக ராசி லக்னம் காலபுருஷ தத்துவப்படி ராசி மண்டலத்தில் 8வது வீடு. பஞ்சபூத தத்துவப்படி நீர் ராசி. நீர்நிலை, ஏரி, குளங்கொட்டை, கிணறு, வாய்க்கால், சுடுகாடு, கோயில், வழிபாடு தலங்கள் உள்ள இடத்தில் விருச்சிக ராசி லக்கணத்தில் பிறந்த நண்பர்களுக்கு குடியிருப்புகள் இருக்கும். தாய் தந்தையை பிரிந்து வாழக்கூடியவர்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்த நண்பர்கள். நினைப்பது ஒன்று, பேசுவது ஒன்றாக இருக்கும். அழுத்தக்காரர்கள், தந்தையிடம் போட்டி போடக்கூடியவர்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த பெண்கள் தந்தையிடம் அதிக அன்பு பாசம் மரியாதை கொண்டவர்கள். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண்கள் பெரும்பாலும் தந்தையிடம் போட்டி போடுவார்கள். அப்பா பேச்சை கேட்காத பிள்ளை நிறையா விருச்சிக ராசியில் இருக்கிறது. மௌனமாக அமைதியாக இருக்கக்கூடியவர்கள். மற்றவர்கள் வாய் அடைக்கும்படி வார்த்தை அப்படியே சுர்ருன்னு இருக்கும். பார்ப்பதற்கு பசு போல் அமைதியாக இருப்பாங்க. இவர்கள் பாஞ்சா புலி மாதிரி இருக்கும். முன்னுக்கு பின் முரண்பாடான மற்றவர்கள் தவறு குறையை கண்டுபிடித்து தாக்கி பேசுவது இவர்களுடைய இயல்பு. இவர்கள் எதையும் வெளிப்படையாக தன் எண்ணங்களை காமித்து கொள்ள மாட்டார்கள். செய்வனை, பில்லி சூனியம், மந்திர உபதேசம் இவர்களிடம் காணப்படும். அரசுக்கு விரோத செயல், கொலை, கொள்ளை, பயமுறுத்துதல் இவர்களுடைய இயல்பான குணாதிசயங்களாக இருக்கும். கொஞ்சமாக உண்மையும் அதிகமாக பொய்யும் பேசக்கூடியவர்கள். விவசாயம், அரசு அரசியல், கண்டுபிடிப்பு, மருத்துவம், வண்டி வாகன தொழில் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அமையும். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? விருச்சிக லக்கண விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? பெரும்பாலும் உங்களிடம்தான் மற்றவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னத்தில் பிறந்த குடும்பத்திற்கு முதல் பிள்ளையாக இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் குடும்பத்திற்கு உங்களால் ஒத்தாசை குறைவு. தம்பி தங்கைகளுக்கு நயா பைசா உதவ மாட்டீர்கள். அப்படி இருக்கும் பொழுது விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களிடம்தான் மற்றவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப நபர்களுக்கு உதவவில்லை என்றாலும் உபத்திரம் செய்யாமல் இருப்பது நல்லது. முன் செய்த வினை பின்னாளில் அனுபவிப்பார்கள் என்று பெரியோர்கள் பழமொழி சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பிள்ளை உங்களுக்கு பாடம் கற்பிக்கும். தாய் வழி உறவுகளிடம் நண்பர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் தாய் வழி உறவுகளிடம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பெரும்பாலும் கூட்டாளி நண்பர்களுடன் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. நீங்கள் குடியிருக்கும் வீட்டிற்கு கிழக்கு மேற்கு திசையில் பாதகம். பெரும்பாலும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு மேற்கு திசையும் கிழக்கு திசையிலும் தான் இருப்பார்கள். அவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். வடக்கு தெற்கு திசை விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு பெருவாழ்வு அமையும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் வீட்டில் எந்த திசையில் படுத்து தூங்கினால் முன்னேற்றம் 100% கிடைக்கும் என்பதை ஜோதிட ரீதியாக கிரகங்கள் ரீதியாக பலன்கள் காண்போம். திசைகள் 8: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. திசைகள் 8. எல்லா நாளும் எல்லா வருடமுமே நேர் வடக்கு திசையில் ஒரு நட்சத்திரம் தெரியும். இரவு 7 மணிக்கு மேல் பார்த்தாலும் அதே இடத்துல தான் இருக்கும். விடியற்காலை பார்த்தாலும் அதே இடத்துல தான் இருக்கும். நேர் வடக்கில் ஒரு நட்சத்திரம் எல்லா நாளும் எல்லா வருடமுமே தெரியும். வீடு தாத்தா கட்டிய வீடாக இருக்கலாம், அப்பா கட்டிய வீடாக இருக்கலாம். அவரவர் ராசிக்கு தகுந்த மாதிரி வீட்டு வாசல்படி இருக்காது. அவரவர் சொந்த உழைப்பில் வீடு கட்டுவதற்கு கால தாமதங்கள் ஏற்படும். வீட்டில் 4 பேர், 5 பேர், 6 பேர் கூட்டு குடும்பமாகவும் இருக்கலாம். இரவில் படுத்து தூங்கும்போது நல்ல தூக்கம் வர வேண்டும். தூக்கத்தினால் அதிர்ஷ்டம் வர வேண்டும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்த திசையில் படுத்து தூங்கினால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். ராசி கட்டங்கள் 12. மேசம் முதல் மீனம் வரை ராசி கட்டங்கள் 12. இந்த 12 ராசி கட்டங்களில் மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 4 ராசி கட்டங்களில் உச்ச நீச்ச கிரகங்கள் கிடையாது. மற்ற 8 ராசிகளில் உச்ச நீச்ச கிரகங்கள் உண்டு. ஒரு ராசியில் உச்ச நீச்ச கிரகம் இருக்கிறது என்றால் நேச கிரகத்தின் வழி பாதக பலன் கண்டிப்பாக அந்த ஜாதகன் அனுபவித்தே தீர்வார். விருச்சிக ராசியில் நீச்ச கிரகம் சந்திர பகவான். பெரும்பாலும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் பெண்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களை மதிக்க வேண்டும்.
பெண்களை அவதூறாக பேசக்கூடாது. தாய் வழி உறவுகளிடம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. பெரும்பாலும் ஏமாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் கேது பகவான் உச்சமடைகிறார் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறது. கேது பகவான் என்றால் ஞானக்காரகன். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் ஞானம் மிகுந்தவர்கள். பார்த்தா அமைதியாக இருப்பாங்க, ஏதோ ஒன்று யோசிப்பாங்க. சரித்திரம் பேசி கொண்டிருக்கக்கூடிய வழியில் எதையோ ஒன்று சாதிப்பார்கள். எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்கும் திறன் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். கேது பகவான் விருச்சிக ராசியில் உச்சம் அடைவதால் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வீட்டில் பெரும்பாலும் வடக்கு தெற்கு திசையில் தலை வைத்து படுத்து தூங்கலாம். விருச்சிக ராசி லக்ன அதிபதி செவ்வாய் மகர ராசியில்தான் அதி உச்ச பலம் அடைகிறார். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் வடக்கே தலை வைத்து படுப்பதை விட தெற்கே தலை வைத்து வடக்கே கால் வைத்து படுப்பது உங்களுக்கு 100% முன்னேற்றத்தை தரும். ஏன்னா தென்னாட்டில்தான் செவ்வாய் பகவான் உச்ச பலம் பெறுகிறார். இது ஒரு மிக மிக அற்புதமான அமைப்பு. நீங்கள் வடநாட்டை நோக்கி வேலை விஷயமா தொழில் விஷயமா செல்லும் பொழுது பெரும்பணம் வரும். அதே மாதிரி தென்னாட்டை நோக்கி செல்லும் பொழுதும் விருச்சிக ராசி என்பதற்கு பொருளாதார நிலை உயரும். கிழக்கும் மேற்கு திசையும் பெரும்பாலும் உங்களுக்கு பாதகமாக வருகிறது. மேற்கு திசையை நோக்கி நீங்கள் வேலை விஷயமா தொழில் விஷயமா வியாபார விஷயமா சென்றாலும், கிழக்கு திசையை நோக்கி வேலை விஷயமா தொழில் விஷயமா வியாபார விஷயமா சென்றாலும் சமமான சராசரியான வருமானம் தான் வரும். அதிக உழைப்பு தான் இருக்கும். ஏமாற்றங்களே மிஞ்சி இருக்கும். வடக்கு திசையும் தெற்கு திசையும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 100% வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய திசைகளாக இருக்கும். தென் திசையில் தலை வைத்து தூங்குங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் 100% முன்னேற்றம் அடைவீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.